Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டெலிகிராமில் நம்ம நேமுக்கு பக்கம் ஸ்டாஃப் ஐடி எப்படி ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் வந்து டெலிகிராம் அதுக்கு பக்கம் அந்த 3 டாட் கோடு மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வரும். இதில் ஆல்ரெடி நீங்கள் வந்து இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கீங்க, ப்ரொஃபைல் இமேஜ்னால் இந்த மாதிரி ஷோ ஆகும். இல்லைன்னா உங்களோட நேமோட ஃபஸ்ட்டு செகண்ட் லெட்டர் மட்டும் அங்கே ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணியும் நீங்கள் போகலாம். இந்த இமேஜை கிளிக் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லைனாலும் இங்கே செட்டிங் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி போகலாம். ரெண்டுமே ஒரே இடத்துல தான் நம்மளுக்கு கொண்டு போய் விடும். சரிங்களா? ஸோ இந்த இடத்த நம்ம கிளிக் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இமேஜவே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், டாட் 3 டாட் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் இன்ஃபோன்னு இருக்கும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இதில் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் போட வேண்டிய இந்த ஸ்டாஃப் ஐடி நேமுக்கு பக்கம் இங்கேயும் போட்டுக்கலாம். இல்லை இந்த லாஸ்ட் நேம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல போட்டாலும் நேமுக்கு பக்கம் வந்துடும், இங்கே போட்டாலும் நேமுக்கு பக்கம் வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நம்மளோட ஸ்டாஃப் ஐடி போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ என்னோடய ஸ்டாஃப் ஐடி இதுதான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராக்கெட் கூட கொடுத்துருங்க. இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது மாதிரி கொடுத்துட்டு ஸோ இந்த ஆப்ஷன் இங்கே டிக் இருக்கு இல்லையா, இது கொடுத்து நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். இல்லை உங்களுக்கு இன்னும் 2-3 ஸ்டாஃப் ஐடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு பக்கம் பக்கம் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே லாஸ்ட் நேம்ன்ற இடத்துலையும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெம்பர்ஸ் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சேட் பண்ணும்போது இது கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியே இருக்கும் அப்படின்னா வேறு மொபைல் நம்பரை வச்சு நம்ம இங்கே டெலிகிராம் க்ரியேட் பண்ணி கூட அதில் உங்களோட ஸ்டாஃப் ஐடி போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2-3 ஐடிஸ் இருக்குன்னா கூட எல்லாமே ஆட் பண்ணலாம். அதனால் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஐடியாவது கம்பல்சரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை கரெக்டாக எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இந்த ரெண்டு மெத்தட்லேயுமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும், டிக் கொடுத்துருங்க. இப்படி கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? உங்கள் நேமுக்கு பக்கம் ஸ்டாஃப் ஐடி போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் 2-3 ஸ்டாஃப் ஐடி கொடுக்குறீங்கன்னா அது பக்கம் பக்கம் உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டாஃப் ஐடி ஆட் பண்ணணும். ஸோ கம்பல்சரி எல்லாருமே ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் எல்லாருமே ஆட் பண்ணிடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம இமேஜை ஆட் பண்ணாலும் பண்ணலாம். இதுலேயே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், செட் ப்ரொஃபைல் ஃபோட்டோ. சரிங்களா? ஆல்ரெடி இருக்குது, அதை மாற்றணும் அப்படின்னாலும் அதில் ஏதாவது கலர்ஸ் மாற்றணும், இல்லை நம்ம கேலரிக்குள்ளே அதை இங்கே இருக்கிறத வந்து நம்ம சேவ் பண்ணணும், என்ன வேணாலும் நம்ம ஆப்ஷன் இதில் இருக்குது. சரிங்களா? இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இல்லை செட் ப்ரொஃபைலில் போனீங்கன்னா நீங்கள் இமேஜ் மாற்றணுனாலும் மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடிட் இன்ஃபர்மேஷனில் போய்ட்டு நீங்கள் ஆல்ரெடி மாற்றிருக்கீங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. தெரியாதவங்க இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரைட்டுங்களா?